மினிமம் ஃபோர் பீஸ் எடுத்தீங்கன்னா தாராளமா ஹோல்சேல் வாங்கிக்கலாம். நாலு பீஸ் நாலு டிசைன்ஸ் வந்து எல்லாமே வச்சிருக்க சாரீஸ் ஃபுல்லா ஃபுல்லா உங்களுக்கு வந்து தீபாவளி கலெக்ஷன் தான் இறங்கி இருக்கு. உல்டா மேட்சிங் வரும். இப்போ இதுக்கு உல்டா இது, இதுக்கு உல்டா இது, இதுக்கு உல்டா இது, அந்த மாதிரி பச்சை கலர்ல வந்து கனகாமர கலர் பிளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பர் பான் சாரி ஒர்க். அதே மாதிரி பிளவுஸும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி நெக்லஸ் டிசைன்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரீட்டைல் பிரைசஸ் வந்து அங்க சிங்கிள் பீஸ் தனியா இருக்கு, அதை எடுத்துக்கலாம் நீங்க. ஆனா வந்து அதுக்கு வந்து தனி ரேட், தனியா கலர் காம்பினேஷன்லயே உங்களுக்கு நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இதோட பேர் பாத்தீங்கன்னா மதுரையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சனக்கார் ஸ்ட்ரீட் திருக்குமாசி வீதியில நேரா வந்தீங்கன்னா மஞ்சனக்கார் தெருவுல செகண்ட் தெரு, ரெண்டாவது தெருவுல தான் இருக்கு. தெரியல, இதுல பாருங்க மஸ்டர்ட் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் சாரீஸ்ல நல்ல கிராண்ட் எம்ப்ராய்டரி. இது பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னும் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்ல கொஞ்சம் மீடியம் ரேட்ல இந்த பக்கம் அவைலபிளா இருக்கு. வரும் இது லைட் அண்ட் டார்க் சார்ட், மேல லைட் சார்ட் கீழே டார்க் மேட்சிங். உங்களுக்கு உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Full and full digital sarees. சாரீஸோட பிரிண்டே பாருங்க, ஒரு நல்ல ஒர்க் கிராண்டா ரோஜா பூ மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல் சைனிங் சாரீஸ். இது இங்கிலீஷ் கலர் சார்ட் உங்களுக்கு லைட் கலர் மேட்சிங்ல டார்க் கலர் காம்பினேஷனோட பிளவுஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸ்டோன் ஒர்க் வித் உங்களுக்கு இந்த பிட்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. ரூபா தான் இந்த sarees rate four fifty eight rupees தான் உங்களுக்கு. அந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இது கிளி பச்சை, வயலட் கலரு, அப்புறம் இது லைட் ரோ ரோஸ் கலர், அந்த full and full cut work. கீழே அண்ட் மேலே வரை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. டூ டுவெண்ட்டி ஒன் ருபீஸ்லேயே நல்லா ஹெவி இந்த சூப்பர்பான ஃபேன்சி வெரைட்டி டிஜிட்டல் பிரிண்டோட சேம் அதே மாதிரி நாலு நாலு கலர் மேட்சிங்கோட சிம்மர் சில்க். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்லேயே உங்களுக்கு வந்து என்ன என்ன வெரைட்டி புதுசா வந்திருக்கு அது எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோ எங்க எடுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா mm collectionல தான் உங்களுக்கு பிரம்மாண்டமான கலெக்ஷன் ஃபுல்லாவே இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறோம். தீபாவளிக்கு வந்து சாரீஸ் கலெக்ஷன் தான் மெயினாவே விரும்புவாங்க. அதனால உங்களுக்கு என்ன வந்து சாரீஸ் சாரீஸ்க்கு பொறுத்து என்ன என்ன அசசரிஸ் இருக்கு அது எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு ஒண்ணுனாவே டீட்டெயிலாக சொல்ல போறேன். அதனால வீடியோ வந்து தொடர்ந்து எஸ்கேப் பண்ணாம நீங்க பார்த்துட்டே இருந்தா தான் உங்களுக்கு ஒன்று வெரைட்டிலாம் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதுக்கடுத்து கடைசி உங்களுக்கு வந்து அந்த சாரீஸ்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறது சொல்லிடுவேன். நீங்க கடைக்கு எப்படி வரணுங்கிறதுல வழி வந்து உங்களுக்கு கடைசி சொல்லுவேன். ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்க சாரீஸ் கலெக்ஷன் ஃபுல்லா உங்களுக்கு என்ன ஃபேன்சி வெரைட்டிஸ் வந்திருக்கு அது பூராமே காமிக்க போறேன். இப்போ இது பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே வச்சிருக்க சாரீஸ் ஃபுல்லா என்ன ஃபுல்லா உங்களுக்கு வந்து தீபாவளி கலெக்ஷன் தான் இறங்கியிருக்கு. ஆல் கலெக்ஷனுமே இன்னைக்கு போகலாம் உங்களுக்கு தீபாவளிக்கு இப்போவே இறங்கிருச்சு. நிறைய பேர்லாம் வெயிட் பண்ணுவாங்க, ஆயுத பூஜாக்கு அடுத்ததான் உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன்லாம் வரும். அப்படி இல்லை, எதுவும் கிடையாது. நம்ம கடையில வந்து உங்களுக்கு டூ மந்த்ஸ் முன்னாடியே உங்களுக்கு எல்லா கலெக்ஷனுமே வர ஆரம்பிச்சிடும். இப்போ தீபாவளி கலெக்ஷன்ல ஏகப்பட்ட டிசைன்லாம் இறங்கிருச்சு. கண்டிப்பா இப்போவே நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா வேகமாவே கிளம்பி வந்துருங்க. அப்போதான் நீங்க கூட்டம் இல்லாம நல்லா ஃப்ரீயா டைம் நீங்க நீட்டா உங்களுக்கு பிடிச்ச டிசைன் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் இப்போ வர இல்லைன்னா அடுத்த அடுத்த வந்து கூட கூட்டிகிட்டே இருக்கும். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மகிட்ட ரேட் வந்து கம்மி ரேட்ல இருக்கு. ஆனா நான் இன்னைக்கு காட்ட போறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி வெரைட்டிஸ் காமிக்க போறேன். தீபாவளிக்கு ஃபேன்சி கலெக்ஷன் இந்த மாதிரி contrast blouse, full and full blouse work, sarees full work, அப்புறம் with full and full stone ஒர்க்கோட சேர்த்து சாரீஸ் கலெக்ஷன் இந்த மாதிரி வெரைட்டி தான் இந்த வருஷம் நல்லா என்ன சொல்ற ஸ்பேஸ் சில்க் தான் சொல்றீங்க எல்லாருமே ஃபேமஸான மெட்டீரியல். அந்த மெட்டீரியல் தான் இந்த டிசைன்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் ஒர்க்ல இருக்கு, சாரீஸே full border full and full work இருக்கு, ஃபுல்லாவே சாரீஸ் ஸ்டோன்ல இருக்கு. இந்த சாரீஸ் கலெக்ஷன்ல ரேட் பாத்தீங்கன்னா எழுநூத்தி பதினெட்டு ரூபா உங்களுக்கு ஒரு சாரீஸோட ரேட்டு. இது ஹோல்சேலாக எடுக்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஃபோர் பீஸ் இருக்கும் சில ஐட்டம்ல, சில ஐட்டம்ல வந்து சிக்ஸ் பீஸ் இருக்கும். அந்த ஆறு பீஸ் ஒரு டிசைனோட அப்படியே எடுத்தீங்கன்னா நீங்க வந்து தாராளமா ஒரு கட்டு மட்டுமே ஹோல்சேல்ல எடுத்துக்கலாம். ஒரு கட்டு தான் சொல்றேன், ஒரு பீஸ் சொல்லலை, திரும்ப சொல்றேன். ஒரு செட்டு நாலு பீஸ்ல இருக்கும், சில செட்டு ஆறு பீஸ்ல இருக்கும். அந்த ஒரு செட்டா எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இப்போ பார்த்ததுல வந்து ஆறு கலர் மேட்சிங் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி சூப்பர்பான colour matching, pink with green, violet with உங்களுக்கு ப்ளூ, நல்லா இந்த famous golden colour with purple colour, மயில் கலர் ப்ளூல வந்து பர்பிள் கலர் பிளவுஸு. அப்போ வந்து பர்பிள் கலர் சாரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ கான்ட்ராஸ்ட், அந்த மாதிரி மேட்சிங் தனியா தனியா உங்களுக்கு உல்டா கான்ட்ராஸ்ட்ல வந்து நிறைய கலர் மேட்சிங் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்லயுமே ஆறு ஆறு கலர் டிசைன்ஸ்ல வந்து உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் மேட்சிங் வருது. இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் உல்டா மேட்சிங் வரும். இப்போ இதுக்கு உல்டா இது, இதுக்கு உல்டா இது, இதுக்கு உல்டா இது, அந்த மாதிரி ஆறு மேட்சிங் வரும் உங்களுக்கு ஒரு டிசைன்ஸ்க்கு. எல்லாத்தையுமே அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மேட்சிங் இருக்கு. சாரீஸ் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டி இருக்கு. அடுத்த டிசைன் பாருங்க, இது ஒரு மெட்டீரியல், இதே ஸ்பேஸ் சில்க் தான் இதுவுமே. இதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல வந்து கனகாமர கலர் பிளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பர் பான் சாரி. எல்லா சாரீஸுமே நல்லா full and full shining sarees தான் இது. இதுவுமே full embroidery work with stone ஒர்க்கோட சேர்த்து இருக்கு. இந்த சாரி ரேட்டு பாத்தீங்கன்னா எழுநூத்தி பதினெட்டு ரூபா தான். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு சூப்பர் பான டிசைன்ஸ் இது பாருங்க. உங்களுக்கு சாரீஸ்ல full and full necklace design type work பண்ணியிருக்காங்க, கட் ஒர்க்கோட சேர்த்து. உள்ள சாரீஸ்லேயே ஃபுல்லாவே ஒர்க். அதே மாதிரி பிளவுஸும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி நெக்லஸ் டிசைன்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கட்டிங் ஒர்க்கோட மூணு அடுக்கு கொடுத்துருக்காங்க. ரேட் பாத்தீங்கன்னா எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது. இதோட கேட்டலாக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரம்மாண்டான லுக்கான வரும். Super pop sarees full cut work, blouse உங்களுக்கு மூணு அடுக்கு ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் எல்லா மேட்சிங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ்லும் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஆறு கலர் மேட்சிங். இதுல மேட்சிங் பாத்தீங்கன்னா லைட் கலர் மேட்சிங்ல சூப்பர்பான மேட்சிங். நீங்க ஒவ்வொரு கலரோட மேட்சிங்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டான லுக்கு. எல்லா சாரீஸுமே நல்ல சூப்பர்பான கலர் மேட்சிங். எதுவுமே சூட் ஆகாத கலரே கிடையாது. இது இங்கிலீஷ் கலர் சார்ட் உங்களுக்கு லைட் கலர் மேட்சிங்ல டார்க் கலர் காம்பினேஷனோட பிளவுஸ் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது இந்த சாரியோட ஹோல்சேல் பிரைசஸ். நாங்க சொல்ற ரேட் எல்லாமே ஹோல்சேல் தான், உங்களுக்கு ரீட்டைல் பிரைஸ் கிடையாது. ரீட்டைல் பிரைசஸ் வந்து அங்க சிங்கிள் பீஸ் தனியா இருக்கு, அதை எடுத்துக்கலாம் நீங்க. ஆனா வந்து அதுக்கு வந்து தனி ரேட், அது வந்து நீங்க நேரா வந்து தான் எடுக்க முடியும், வீடியோல வந்து அதை எடுக்க முடியாது. மற்ற ஐட்டம்லாம் நீங்க தாராளமா நம்மகிட்ட நேரா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நேரா வரலன்னா வாட்ஸ்அப்ல வந்து வீடியோ காலிங் பண்ணணும். வீடியோ காலிங்ல நீங்க என்ன ஐட்டம் எடுக்கிறீங்க அது உங்களுக்கு அப்படியே கொரியர் அனுப்பிடுவோம். இப்போ நீங்க பார்த்த சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் சாரீஸ்ல உங்களுக்கு மயில் ஒர்க் சில்வர் எம்ப்ராய்டரியில கொடுத்துருக்காங்க. இதுல தெளிவு தெரியல, இதுல பாருங்க மஸ்டர்ட் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் சாரீஸ்லேயே நல்ல கிராண்ட் எம்ப்ராய்டரி. இதுல பிளவுஸும் உங்களுக்கு ஒர்க் வரும்.
Full grand sarees, full and full blouse work. இந்த சாரீஸ் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி சில்லர் வரும். கிட்டத்தட்ட உங்களுக்கு அறுநூத்தி முப்பது அந்த மாதிரி ரேஞ்சஸ் வரும். அதுக்கடுத்து இந்த ஒரு டிசைன் பாருங்க, ஸ்பேஸ் சில்க்ல உங்களுக்கு ஃபுல் கிராண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க். இது வந்து காப்பர் மேட்சிங், முதல் பார்த்தது கோல்டன் மேட்சிங். அந்த மாதிரி தனித்தனியாக கலர் காம்பினேஷன்லேயே உங்களுக்கு நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இதோட பேர் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டூ. இந்த சாரியோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபா சார் உங்களுக்கு. Full and full grand heavy சாரீஸ்ல work இருக்கு. பிளவுஸும் நல்லா grand heavy work, contrast blouse கொடுத்துருக்காங்க. சாரீஸ்ல full and full stone work கொடுத்துருக்காங்க. இதுலயும் உங்களுக்கு அதே மாதிரி ஆறு கலர் மேட்சிங் வரும். அதுக்கடுத்து இன்னொரு டிசைன் இதே மாதிரி மேட்சிங்ல பாத்தீங்கன்னா இது பாருங்க, சில்வர் கலர் எம்ப்ராய்டரி கட் ஒர்க்கிங்கோட சேர்த்து ஃபுல் சாரீஸ்ல stone work with contrast blouse கொடுத்துருக்காங்க. இதுவும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அறுநூத்தி சில்லர் தான் வரும். அடுத்து ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க்ல வந்து ஸ்டோன் ஒர்க்கும் நல்லா ஃபேமஸ் போய்கிட்டு இருக்கு. எம்ப்ராய்டரி ஒர்க்கும் இருக்கு, ஸ்டோன் ஒர்க் இன்னொரு அடுக்கு தனியா இருக்கு, இங்கிட்டும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்ல cut work border contrast blouse கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸும் உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ் பாத்தீங்கன்னா அறுநூத்தி சில்லர் தான் வரும். இதுலயும் அதே மாதிரி ஆறு கலர் மேட்சிங் வரும் உங்களுக்கு. Six colour six piece colour மேட்சிங்கே சூப்பர்பா colour எல்லாமே ஸ்பேஸ் சில்க்ல டார்க் கலர் தான் எல்லாரும் விரும்புறாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு டார்க் கலர் காம்பினேஷன் தான் எல்லாமே கொடுத்துருக்கோம். எல்லாமே உல்டா காம்பினேஷனோட தான் சூப்பர்பான கலர் சார்ட் எல்லாத்தையுமே. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய கலர் மேட்சிங் வச்சிருக்காங்க. இது உங்களுக்கு இன்னொரு டிஃப்ரெண்டான சாரீஸ். இதுல பாத்தீங்கன்னா ஃபோர் கலர் மேட்சிங் வரும். ஃபுல் சாரீஸ் ஸ்டோன் ஒர்க்கு, பார்டர்ல ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க், சாரீஸ்ல ஆல் ஓவர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நாலு கலர் மேட்சிங் வரும். இதுல லைட் கலர் சார்ட்லேயே சூப்பராக இருக்கும். ரேட் பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு, five forty two rupees. Four colour matching இந்த சாரீஸ். இந்த நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். கலர் மேட்சிங்கும் பாத்தீங்கன்னா நல்ல அருமையான கலர். கனகாமர கலர் ஒன்று வரும், பிஸ்தா கிரீன் ஒன்று வரும், லைட் பர்பிள் கலர் ஒன்று வரும், அப்புறம் ஸ்கை ப்ளூ கலர் ஒன்று வரும். ஃபோர் கலர் மேட்சிங் இந்த டிசைன்ஸ்க்கு வரும். எல்லாமே நாலு நாலுமே சூப்பர்பான கலர் மேட்சிங். அதே மாதிரி அடுத்த அடுத்துல ஸ்டோன் ஒர்க்ல உங்களுக்கு நிறைய கலர் மேட்சிங்லாம் கொடுத்துருக்காங்க இங்கிட்டு. அடுத்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு மேட்சிங் சூப்பர்பா இருக்கு. இந்த டிசைன்ஸ் ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூத்தி ஆறு ரூபா, ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்லேயே உங்களுக்கு full and full stone work with சாரீஸ்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக கிராண்ட் ஸ்டோன் ஒர்க் இருக்கு. அதுக்கடுத்து முந்திக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய ஸ்டோன் ஒர்க் வேற கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இது ஒரு டிசைன், இதோட கம்மி ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ல இதோட கம்மியும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நானூத்தி எழுபது தான். இதுவும் full and full sarees stone work, நாலு பீஸ் செட்டு தான் இதுவுமே. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஜெடி பேரு sarees border full and full stone grand work cut ஒர்க்கிங்கோட சேர்த்து உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. டை டை டைப் டிசைன் கொடுத்துருக்காங்க. நாலு கலர் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கலர் மேட்சிங் வரும். நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா தான் இந்த sarees rate. Four fifty eight rupees தான் உங்களுக்கு. அந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன்ஸ், நல்லா ஹெவி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுல கீழே பார்டர்ல ஃபுல் ஸ்டோன் இருக்கு. அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா நெட்டா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அஞ்சு அடுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட கேட்டலாக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லுக் வரும்.
சாரீஸ்ல full and full stone work, heavy work கொடுத்துருக்காங்க இதுல. இதுவுமே உங்களுக்கு அதே மாதிரி நாலு பீஸ் பேக்கிங்ல அவைலபிளா இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் ருபீஸ். இது ஃபுல் ஸ்டார் ஜோர்ஜெட்லேயே நல்லா சைனிங் ஃபேப்ரிக்லேயே ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, ஸ்டார் ஜோர்ஜெட்டு. அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே ஸ்பேஸ் சில்க் உங்களுக்கு. Full double colour shining materials உங்களுக்கு அந்த மெட்டீரியல்லே ஃபுல்லாகவே டபுள் சைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி சில்லர்ல அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தி ஆறு. இதுலேயே நல்ல ஹை குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இதுல full and full stone work with உங்களுக்கு இந்த பிட்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. Full stone work sarees, double colour matching. இதுவும் இது பார்த்தீங்கன்னா எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது இந்த சாரியோட ரேட்டு. அதுக்கடுத்து இது பாருங்க, இதுல மல்டி கலர் ஸ்டோன் வச்சிருக்காங்க. இது நல்ல ஹை ஹெவி ஸ்டோனு, புர்கா ஸ்டோன்னு சொல்லலாம். நல்ல ஹெவி டைமண்ட் இது, டபுள் கலரா மின்னும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு உங்களுக்கு. அதுக்கடுத்து இந்த சாரி பாருங்க, உங்களுக்கு வந்து த்ரீ டி கலர் மேட்சிங் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கலர் மேட்சிங் கொடுத்துருக்காங்க. இதுவுமே மல்டி கலர் ஸ்டோன் தான் உங்களுக்கு கட் ஒர்க்கிங்கோட சேர்த்து full and full cut work, கீழே அண்ட் மேலே வரை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பத்தி நாலு ரூபா. இதுவும் உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர் கலர் மேட்சிங்லேயே அவைலபிளா இருக்கு. அதுக்கடுத்து இது பாருங்க, ஸ்பேஸ் சில்க்ல இன்னொரு நல்ல ஒர்க் கிராண்டா ரோஜா பூ மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுல டபுள் கலர் மேட்சிங் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஒயிட்டும் அப்புறம் கோல்டன் டபுள் மேட்சிங் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரன்னிங் பிளவுஸ் வந்துடும். இதுலேயே மாதிரி இதே ஸ்பேஸ் சில்க்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட ஒர்க்கும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் கலர் மேட்சிங்ல டார்க் கலர் மேட்சிங் பிளவுஸ் கொடுப்பாங்க. ஒர்க் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கட் ஒர்க்கிங்கோட வரும். இந்த சாரி ரேட் பாத்தீங்கன்னா அறுநூத்தி அறுபத்தி ஏழு. இதுலயும் உங்களுக்கு அதே மாதிரி நாலு கலர் மேட்சிங் அவைலபிளா இருக்கு கட்டு. இது பாத்தீங்கன்னா light colour sarees, dark colour blouse, சூப்பர்பான மேட்சிங். நாலு கிடையாது, சாரி ஆறு கலர் மேட்சிங் வரும். Six piece six design colour matching ஆறுமே சூப்பர்பான மேட்சிங் உங்களுக்கு நல்ல அருமையான கலர் மேட்சிங் கொடுத்துருக்காங்க. Dark saree sorry light saree dark blouse சூப்பர்பான ஸ்டோன் ஒர்க்கோட மேட்சிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல லுக் வந்து வரும். இந்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன் தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவி ஸ்டோன் ஒர்க்ல பிளவுஸு, டபுள் கலர் மேட்சிங் அந்த மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோல எப்படியே தெரியுது பாருங்க. ஃபுல் சைனிங் சாரீஸு, கட் ஒர்க்கோட சேர்த்து டபுள் கலர் பார்டரோட சேர்த்து இந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுலையுமே உங்களுக்கு கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா எட்டு கலர் மேட்சிங் வரும். நீங்கள் ஃபோர் பீஸ் தாராளமாக நார்மலாக எடுத்துக்கலாம். ரேட் ஹோல்சேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூத்தி சில்லர், தொள்ளாயிரத்தி சில்லர், ஆயிரத்தி சில்லர் தான் வரும். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரீஸே சைனிங் மெட்டீரியல் நல்லா ஹை குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அப்புறம் கட் ஒர்க்கிங் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் ஹெவி ஸ்டோன் டைமண்ட்ல வச்சிருக்காங்க இதுல. அதுக்கு அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிறைய வச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி ஃபேன்சி இல்லாமல் காட்டன் டைப்லேயே ஃபேன்சி வெரைட்டி வேணும்னா அதுவுமே நல்லா ஹெவி வெரைட்டிலாம் நிறைய வச்சிருக்கோம். இந்த மாதிரி கேட்டலாக் ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருக்கோம்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கேட்லாக் சாரீஸ். இந்த மாதிரி வெரைட்டி காட்டன்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. இது எல்லாமே கேட்லாக் டிசைன் சாரீஸ். ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும். இந்த சாரியோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா. அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு சிக்ஸ் சிக்ஸ்டி டூ ருபீஸ்ல ஹோல்சேல் எடுக்கலாம். இது வந்து நீங்க மினிமம் ஃபோர் பீஸ் எடுத்தீங்கன்னா தாராளமாக ஹோல்சேல் வாங்கிக்கலாம். நாலு பீஸ் நாலு டிசைன்ஸ் வந்துடும். இதெல்லாம் கேட்லாக் ஐட்டம். அதுலேயே இன்னும் கேட்லாக் சாரீஸ்லாம் நிறைய வெரைட்டி இருக்கு. அறுநூத்தி சில்லறை இருக்கு, ஐநூத்தி சில்லரும் இருக்கு, நானூத்தி சில்லரும் இருக்கும். அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கு. இது பாத்தீங்கன்னா கீழே கான்ட்ராஸ்ட் பார்டர்ல ஃபுல்லா டிசைன்ஸ் வரும், உள்ள செல்ஃப் டிசைன்ஸ் வரும். அதே மாதிரி பிளவுஸ் மேட்சிங்கா வந்துடும். இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஹை ஹை ரேஞ்ச் சாரி, சூப்பர்பான கலெக்ஷன். ரேட் பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் இந்த சாரீஸ் கலெக்ஷன். கலர் மேட்சிங்கே பாத்தீங்கன்னா இதுல அருமையான கலர்ஸ் எல்லாமே. அதுக்கடுத்து இன்னும் ஃபேன்சி சாரீஸ்லாம் இந்த பக்கம் நிறைய வச்சிருக்காங்க. இதே இதுல காட்டன் சாரீஸ் பாத்தீங்கன்னா இது ஒரு டிஜிட்டல் சாரீஸ் பாருங்க. அதுல எல்லாத்தையும் பார்டர் வரும். இது பார்டர் லெஸ் சாரீஸ். உங்களுக்கு நிறைய பேர் வந்து பார்டரே வேணாம், நல்லா டிஃப்ரெண்டான கலெக்ஷன் வேணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்க எடுத்துக்கலாம். பார்டரே கிடையாது, வித்தவுட் பார்டர்ல full and full digital sarees. சாரீஸோட பிரிண்டே பாருங்க, நல்ல அருமையான பிரிண்ட். கலர் மேட்சிங்கும் இதுல அதே மாதிரி உங்களுக்கு நல்ல கிராண்டான கலர் மேட்சிங் வரும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி பத்து ரூபா வரும். கலர் மேட்சிங் சூப்பர்பான கலர் சார்ட். இதுல எல்லாமே இதுவுமே கேட்லாக் சாரீஸ் தான், சேம் பீஸ் ரிப்பீட் கிடையாது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான். நல்ல ஹை பிரிண்ட் இதுல ஹெவி, எல்லாமே டிஜிட்டல் சாரீஸ். அதுக்கடுத்து இன்னும் காட்டன்ல இது எல்லாமே உங்களுக்கு ஹை குவாலிட்டி பாத்தீங்கன்னா லோ குவாலிட்டி வேணும் அதுவுமே அவைலபிளா இருக்கு. நல்ல டிசைன்ல சூப்பர்பான டிசைன்ஸ் கலெக்ஷன்ல இந்த பக்கம் வச்சிருக்காங்க. இதுல ஸ்டார்டிங் லினன் காட்டன் பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தி ஒன்று டூ டுவெண்ட்டி ஒன் ருபீஸ்லேயே நல்லா ஹெவி லினன் சூப்பர்பான ஃபேன்சி வெரைட்டி டிஜிட்டல் பிரிண்டோட சேர்த்து கொடுத்துருக்கோம். பேரே பாத்தீங்கன்னா டிஜிட்டல் சில்க் லினன் சாரீஸ். இதுலயும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கட்டில் பாத்தீங்கன்னா ஃபோர் பீஸ் வரும். ரோஸ் கலர் ஒன்று, my blue colour ஒன்று, இங்கிலீஷ் கலர் சார்ட் ஒன்று, அப்புறம் லைட் லெமன் கிரீன் கலர் ஒன்று. இந்த மாதிரி மேட்சிங் இருக்கு. இந்த மாதிரி மேட்சிங் இருக்கு. ஃப்ளவர் பிரிண்டோட டார்க் சார்ட் இருக்கு, லைட் சார்ட் இருக்கு, எல்லா கலெக்ஷனுமே இருக்கு. இதுல இந்த மாதிரி மல்டி கலர் சார்ட்டும் இருக்கு. பியூர் லினன் சில்க்ல உங்களுக்கு ரேட் பாத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஒன்று தான். இந்த மாதிரி லைட் கலர் மல்டி கலர் பிரிண்ட்டும் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே லினன்லேயே டிசைன்ஸ். ஃப்ளோரல் பிரிண்ட் வேணும்னா இந்த மாதிரி ஃப்ளவர் பிரிண்ட்டும் அவைலபிளா இருக்கு. டூ டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் மட்டும் தான் ஹோல்சேல் ரேட்டு. நாலு பீஸ் பேக்கிங் வருது. நீங்க தாராளமா இந்த ஒரு நாலு பீஸோட ஒரு கட்டு மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்க வந்து நம்ம நேரா வந்து எடுக்கணும்னு எடுத்துக்கலாம், வீடியோ காலிங்லேயே எடுத்துக்கலாம். வீடியோ காலிங் டைமிங் பாத்தீங்கன்னா காலையில பதினொன்று மணி டு நைட் எட்டு மணி அதுக்குள்ளே தான் பண்ண முடியும். அதுவும் இல்லாம இப்போ தீபாவளி சீசன் கிட்டக்கு வர வர உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கும். அந்த நேரத்தை வந்து பண்ண முடியாது. மீதி கிழமை வந்து பாத்துக்கலாம். அடுத்து இன்னொரு வெரைட்டி பாத்தீங்கன்னா இந்த வெரைட்டி நல்ல ஃபேமஸான வெரைட்டி, சிம்மர் சில்க் பேர். இந்த சாரியோட கீழே ஃபுல்லா சில்வர் பார்டர் வந்துரும். மேலே பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாரீஸ்லேயே சைனிங் வந்துரும். இதுவுமே அதே மாதிரி நாலு நாலு கலர் மேட்சிங்கோட சிம்மர் சில்க்.
டிஜிட்டல் பிரிண்ட் தான் எல்லா சாரீஸ்லையுமே. ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு ரூபா தான். நாலு கலர் மேட்சிங்ல எல்லாமே உங்களுக்கு ஃபோர் ஃபோர் கலர் சார்ட்டு சூப்பர்பான கலர் மேட்சிங்லேயே அவைலபிளாக இருக்கு. எல்லா சாரீஸுமே டிஜிட்டல் பிரிண்ட் தான். இதுவுமே உங்களுக்கு கலர் மேட்சிங்கும் செம்மையான கலர் சார்ட்டு. இந்த பாருங்க, டிசைன்ஸ் நல்ல ஜாமெட்ரிக் டிசைன் இருக்கு, ஃப்ளவர் டிசைன் இருக்கு, டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கு, செல்ஃப் பிரிண்ட் இருக்கு. எல்லா கலெக்ஷனுமே இதுலயுமே அவைலபிளா இருக்கு. இதே மாதிரி தான் இந்த பக்கம் காட்டன் கலெக்ஷன்ல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. பியூர் லினன்லேயே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கு, லினன்ல பிளவுஸ் ஒர்க் ஆர்டர் வெரைட்டிலாம் இருக்கு. இந்த பக்கம் எல்லா கலெக்ஷனுமே வச்சிருக்கோம். இது எல்லா சாரீஸுமே உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன் இப்போதான் இறங்கியிருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேமஸ் சாரீஸ் மைசூர் சில்க் பேரில் டூ டி கான்ட்ராஸ்ட் பார்டரே பார்த்தீங்கன்னா டபுள் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கலர் மேட்சிங்கும் அதே மாதிரி அருமையான colour chart, purple colour, maroon colour, Ramar green colour, அப்புறம் கோல்டன் கலர், எல்லா கலர் சார்ட்டுமே சூப்பர்பான கலர் சார்ட். ரேட் பார்த்தீங்கன்னா வரும் த்ரீ ஜீரோ டூ, முந்நூற்றி ரெண்டு ரூபாயில உங்களுக்கு கிரேப் சில்க் சாரீஸ்ல full and full golden silver foil வெரைட்டியில் அவைலபிளாக இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி பிரிண்ட் சாரீஸ்லேயே வேணும்னா உங்களுக்கு full and full stone work பார்டரோட saris starting rate இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா, டூ சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ்ல எல்லாம் நீங்க தாராளமாக பார்டர் சாரீஸ்லாம் அவைலபிளாக இருக்கு நம்மகிட்ட. ஸ்டோன் ஒர்க்லேயே ஃபுல் லேஸாக வரும். சாரீஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு பூனத்துலேயே பிரிண்ட் நல்ல பஞ்சு மாதிரி வரும். கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் ஃபோர் பீஸ், நாலு பீஸுக்கு தான் ஒரு கட்டு. நீங்க எதுனாலுமே தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு கட்டு அப்படியே எடுக்கணும். இந்த கட்டு எடுத்தாலும் சரி, இந்த கட்டு எடுத்தாலும் சரி, இந்த கட்டு எடுத்தாலும் சரி. கலர் சார்ட்டு இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பான கலர் சார்ட்டு. இரநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து வரும். நீங்களே பாருங்க, யாருக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பூனம் சாரி எடுக்கணும்னா நீங்க இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரி தாராளமா எடுத்துக்கலாம். ஸ்டோன் சாரீஸ் இரநூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அவைலபிளா இருக்கு. இன்னும் சாரீஸ் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னும் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்லேயே கொஞ்சம் மீடியம் ரேட்ல இந்த பக்கம் அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இது பாருங்க, முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா ஃபுல் சாரீஸ் ஸ்டோன் ஒர்க். எவ்வளவு நேரம் பார்த்ததுல நம்ம ஹை ரேட்டா பார்த்தோம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் நினைப்பாங்க இதெல்லாம் எல்லாமே ஹை ரேட்டா இருக்கு, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கிடையாது. உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா. ஆனா இந்த சாரீஸ் செட் பாத்தீங்கன்னா ஆறு பீஸ் கலர் மேட்சிங் வரும். Golden colour, red colour, green colour, மைக்கல் blue colour, purple colour, அந்த மாதிரி ஒரு கட்டில் பாத்தீங்கன்னா சிக்ஸ் பீஸ் வரும். சிக்ஸ் பீஸ் அப்படியே எடுத்தீங்கன்னா நீங்க வந்து ஹோல்சேல் ரேட்ல தாராளமா எடுத்துக்கலாம். இதுல டார்க் கலர் மேட்சிங்கும் இருக்கு, லைட் கலர் மேட்சிங்குமே இருக்கு. இது light colour chart. Poonam saree சாஃப்டான மெட்டீரியல், ஃபுல் சாரீஸ்லேயே டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் இருக்கு, பார்டர்ல ஃபுல்லாவே ஸ்டோன் இருக்கு. இது லைட் கலர் சார்ட். டிசம்பர் பச்சை, கோல்டன் கலரு, கனகாம்பரம் கலரு, இது கிளி பச்சை, வயலட் கலரு, அப்புறம் இது லைட் ரோ ரோஸ் கலர். அந்த மாதிரி சிக்ஸ் பீஸ் இதுல இருக்கு, சிக்ஸ் பீஸ் அதுல இருக்கு. டார்க் மேட்சிங் இருக்கு, லைட் மேட்சிங் இருக்கு, ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஆறு ரூபா. அதுக்கடுத்து இன்னொரு வெரைட்டி பாருங்க. இது கட் ஒர்க்கிங்லேயே உங்களுக்கு full and full stone work sarees.
ஃபுல்லாவே கட் ஒர்க்கிங் வரும். டபுள் கலர் மேட்சிங் வரும். இது லைட் அண்ட் டார்க் சார்ட், மேலே லைட் சார்ட், கீழே டார்க் மேட்சிங் உங்களுக்கு. இந்த சாரீஸ் ரேட் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் வந்து நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா மட்டும் தான். இதோட ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா நாலு கலர் சார்ட் அவைலபிளாக இருக்கு. மைக்கேல் ப்ளூ கலரு, இந்த மாதிரி செங்க colour colour, light purple colour, அப்புறம் லைட் பிஸ்தா கிரீன் கலர், நாலு மேட்சிங்குமே சூப்பர்பான மேட்சிங். எல்லாமே டபுள் ஷேடிங்கோட சேர்ந்து டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுல இந்த ஒரு வெரைட்டி அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ல ஒரு வெரைட்டி அவைலபிளா இருக்கு. அதுக்கடுத்து இந்த கட் ஒர்க்கிங்ல வந்து வெரைட்டி அவைலபிளா இருக்கு. அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் அப்படியே நெட் நெட்டா அடிக்கிருக்காங்க. உங்களுக்கு வெரைட்டி நிறைய கிடக்கு. ஆனா நம்ம காட்டுறதுக்கு டைமிங் தான் ஷார்ட்டா இருக்கும். அதனால உங்களுக்கு ஷார்ட்டா தான் சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். எவ்வளவுதான் வெரைட்டின்னு கிடையாது. இந்த கடை பாருங்க, ஃபுல்லாவே பிரம்மாண்டமான கலெக்ஷன்லாம் வச்சிருக்கோம். இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு, இன்னும் டெய்லி சார் புதுசு புதுசா இறங்கிக்கிட்டே இருக்கு. இன்னும் பட்டு கலெக்ஷன்லாம் இன்னும் திரும்பி பின்னாலே வேற இருக்கு. அதெல்லாம் நான் இன்னும் காட்டவே இல்லை. அது கண்டிப்பா ஒரு தனி வீடியோ தான் நான் எடுத்து சொல்லணும். ஏன்னா எல்லாமே இதுல முடிஞ்சுன்னா கண்டிப்பா வீடியோ ரொம்ப பெருசாயிரும், நீங்களும் விரும்ப மாட்டீங்க. அதுக்கடுத்து இந்த சாரீஸ் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டர் ஒர்க்ல ஸ்டோன் ஒர்க், சாரீஸ்ல உள்ளேயும் ஃபுல்லா ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் வந்துரும். அப்புறம் multi colour tie dye model sarees. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா. ஃபோர் கலர் மேட்சிங்லேயே கொடுக்குறாங்க. பிங்க் கலரு, கனாமர கலரு, கோல்டன் கலரு, அப்புறம் கிரீன் கலர், அந்த மாதிரி ஃபோர் கலர் மேட்சிங் இது சார்ட்ல இருக்கு. அடுத்த கலர் மேட்சிங்ல பாத்தீங்கன்னா அடுத்த சார்ட்ல வேற கலர் மேட்சிங் இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே கட்டு கட்டா கட்டியிருக்காங்க. நிறைய வெரைட்டி கலெக்ஷன் தான் இருக்கு. அடுத்து இது ஒரு டிசைன் நல்லா ஃபேமஸான போய்கிட்டு இருக்கு. Full shining violet colour with golden colour matching. அதுல ரெண்டு கலர் சார்ட் மட்டுமே வேணும்னு அவைலபிளா இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஃபுல் நாலு கலர் மேட்சிங்லேயே வேணும்னு அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா four colour matching, gold colour, purple colour, green colour, அப்புறம் உங்களுக்கு வந்து மெரூன் கலர், அந்த மாதிரி நாலு கலர் மேட்சிங்கோட சாரீஸ். இந்த சாரி ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி நைன், ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அதுக்கடுத்து இன்னொரு வெரைட்டி இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல ஸ்பேஸ் சில்க்ல இன்னொரு கலெக்ஷன். இது கொஞ்சம் மீடியம் ரேட்டு. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபா. உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ், ஆறு கலர் மேட்சிங் வரும். Pink colour, golden colour, blue colour, பட்டு blue, purple colour, Michael blue colour, green colour, அந்த மாதிரி ஒரு கட்டு ஆறு பீஸ் வரும். இந்த இருக்கு ஒரு செட்ல ஆறு பீஸ், ஆறு கலர் மேட்சிங். நீங்க தாராளமா ஒரு கட்டு மட்டுமே ஹோல்சேல்ல வாங்கிக்கலாம். நான் சொல்ற எல்லா ரேட்டுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் தான், சிங்கிள் பீஸ் ரேட் இது கிடையாது. எல்லாமே இது ஹோல்சேல் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கேன். இதே இதுலேயே பாத்தீங்கன்னா பிளெயின் கலெக்ஷன்லேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. சாட்டின்லேயே பிளெயின் சாரி விரும்புறீங்கன்னா இந்த மாதிரி full and full satin plain with குஞ்சமும். Blouse பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டா டோன் டு டோன் மேட்சிங்லேயே அவைலபிளா இருக்கு, கான்ட்ராஸ்ட்லேயே அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா மேட்சிங் பிளவுஸ் ஒர்க்கு முன்னூத்தி சில்லறை தான் இந்த சாரி ரேட்டு. நாலு கலர் சார்ட் வரும் இந்த டிசைன்ஸ்ல. ஒரு கட்டுக்கு ஃபோர் பீஸ் வரும். இதே இதில் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வேணும்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் சாரி சாட்டின்லேயே சாரீஸ்ல இது டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுலேயே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் சில்வர் ஒர்க்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டும் உங்களுக்கு அதே மாதிரி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா தான்.
சூப்பர்பான கலர் சார்ட் அவைலபிளா இருக்கு. இதுவுமே அதே மாதிரி நாலு கலர் மேட்சிங்லேயே அவைலபிளா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் இருக்கு, செல்ஃப் பிளவுஸும் இருக்கு. எல்லா கலர் மேட்சிங்கும் உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்கு. இன்னும் வெரைட்டிலாம் நிறைய இருக்கு. ஆனா டைமிங் தான் உங்களுக்கு பெருசா போய்கிட்டே இருக்கு. அதனாலே உங்களுக்கு வந்து ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். சரி, இப்போ வரை நீங்க பார்த்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு. சப்போஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், எப்படி பண்றதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கடை பாத்தீங்கன்னா பேர் வந்து mm collection. ஷாப் வந்து மதுரையில வச்சிருக்கோம். மதுரையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சனக்கார் ஸ்ட்ரீட் திருக்குமாசி வீதியில நேரா வந்தீங்கன்னா மஞ்சனக்கார் தெருவுல செகண்ட் தெரு, ரெண்டாவது தெருவுல தான் இருக்கு. சப்போஸ் சில பேருக்கு இப்படி புரியலன்னா உங்களுக்கு வந்து ஏகே அகமதுக்கு அடுத்த சந்து தான் இந்த கடை வச்சிருக்கோம். ஏகே அகமது மெயின் ரோட்ல இருக்கும். அதுல இருந்து நீங்க உள்ள வந்தீங்கன்னா செகண்ட் ஸ்ட்ரீட் ரெண்டாவது தெருவுல வந்துட்டீங்கன்னா தாராளமா mm collection யார்கிட்ட விசாரிச்சாலும் நீங்க தாராளமா இங்க சொல்லி கொடுத்துருவாங்க. சப்போஸ் அப்படியும் வர இல்லைன்னா நீங்க பெரியாறு இல்ல அந்த பக்கம் மாட்டானில வரீங்கன்னா நீங்க ஆட்டோல தான் வரணும். ஆட்டோ வழியாவே வந்துட்டு நீங்க வந்து mm collection சொன்னீங்கன்னா நேராவே இங்க இறக்கிடுவாங்க. இப்படியும் வர இல்லைன்னா நீங்க வந்து நம்ம கடையோட வந்து லொகேஷனும் ட்ராக் பண்ணிக்கலாம். லொகேஷன் பார்த்தா கூட இங்கே உங்களுக்கு நேரா mm collection நம்ம கடையோட அட்ரஸ் தாராளமா காமிக்கும். அதனால சுத்தி பார்க்க அவசியம் கிடையாது. ஜவுளி மார்க்கெட்ல தான் உட்காந்துருக்கோம், வெளியில எங்கேயும் அவுட்டர்ல கிடையாது, மெயின்ல தான் இருக்கும். ஏகே அகமதுக்கு அடுத்த சந்தில தான் இருக்கும். அதனால நீங்க யார்கிட்ட சொன்னாலும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. தாராளமா வாங்க. நேரா வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. சாரீஸ் மட்டும் இல்லாம நம்மகிட்ட டாப்ஸ் கலெக்ஷன் இருக்கு, நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஜென்ஸ் வேறு, கிட்ஸ் வேறு, எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நீங்க ஃபேமிலி பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், ஹோல்சேல் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷனும் கண்டிப்பா பண்ணலாம். இது எல்லாமே நேரா வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நேரா வர இல்லைன்னா வீடியோ காலுக்கு கீழே நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர்ல பாத்தீங்கன்னா நீங்க வீடியோ காலிங்லேயே தாராளமா நம்மகிட்ட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்க எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணீங்க அதுக்கு பொறுத்து கொரியர் பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா கிலோக்கு வரும். இல்ல நிறைய எடுத்தீங்கன்னா பண்டல்லே போட்டோம்னா லாரியிலே போட்டுருவாங்க. இந்த எல்லா கலெக்ஷனும் நீங்க தாராளமா நம்மகிட்ட வாங்கிக்கலாம். Welcome friends.